இது sunday எடுத்த mini vlog. Sunday காலையில் எந்திக்கும் போதே பயங்கர த்ரோட் பெயின் தான். குளிரும் பனியும் அதிகமாக இருக்கிறதுனால நல்லாவே சளி பிடிச்சிருச்சு. அதனால சுடு கஞ்சி வச்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு சாதம், வெள்ளைப்பூடு, மிளகு இதெல்லாம் போட்டு சூடாக கஞ்சி சாப்பிட்டாச்சு. மதியம் சுத்தமாக என்னால் சமைக்கவே முடியாது, நீங்களே ஏதாவது பண்ணிருங்க, நான் ரெஸ்ட் எடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஹஸ்பண்ட் தான் சாதம், புளி தண்ணி, chicken sixty five, அதுக்கப்புறம் green chicken இதெல்லாம் பண்ணி அப்படி சிங்கில் உள்ள எல்லா பாத்திரத்தையும் கழுவியும் வச்சுருந்தாங்க. இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. ஏன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாளில் ட்ரிஷான் குட்டியோட பர்த்டே இருக்குது. நாலு நாளில் தமிழ்நாட்டுக்கு ட்ராவல் பண்ணி வர வேண்டியிருக்கு. அதனால ஹாஸ்பிட்டல் போயிட வேண்டியதான் முடிவு பண்ணிட்டேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா டேப்லெட்டை விட இன்ஜெக்ஷன் போடுறது நான் ப்ரிஃபர் பண்ணிக்குவேன். ஏன்னா டேப்லெட் போடுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது இல்லாமல் இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படின்னா ஒரே நாளில் சரியாயிரும் அப்படின்னா. ஹாஸ்பிட்டல் போனது டாக்டரும் கேட்டார், இன்ஜெக்ஷன் வேணுமா உனக்கு டேப்லெட் வேணுமா அப்படின்னு. இன்ஜெக்ஷனே போட்டுருங்க அப்படி சொல்லிட்டு போட்டுட்டு வந்தாச்சு. அப்படி ட்ரிஷன் குட்டி பர்த்டேக்கு கேக் ஆர்டர் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு மேங்கனீஸ் போயிருந்தோம். ஏன்னா ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தை சுட்டு வித்துட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த சுட்ட சோளம் ரொம்ப பிடிக்கும். ஆக மொத்தம் sunday இப்படி கொஞ்சம் மோசமாக தான் போச்சு.